Hello guys, welcome to Eniya Kalai Academy. So இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நியூ சிலபஸில் அலகு 1ல் வினா எழுத்துக்களை பற்றி பார்க்க போகிறோம். இந்த வினா எழுத்துக்கள் 6th தமிழில் செகண்ட் டேர்மில் தேர்ட் லெசனில் இருக்குது. வினா எழுத்துக்கள் ஏற்கனவே சுற்று எழுத்துக்கள்னு பார்த்தோம், அது வீடியோவில் இருக்குது பாருங்கள், நம்ம சேனலில் இருக்குது பாருங்கள். வினா எழுத்துக்கள், வினா பொருளை தரும் எழுத்துக்களுக்கு வினா எழுத்துக்கள் என்று பெயர். சில வினா எழுத்துக்கள் பாருங்க, சொல்லின் முதலிலும் வரும், சில வினா எழுத்துக்கள் சொல்லின் இறுதியிலும் வரும். வினா எழுத்துக்கள் வந்து 5 வினா எழுத்துக்கள் இருக்குது. ஏ, யா, ஆ, ஓ, ஏ ஆகிய 5 வினா எழுத்துக்கள் இருக்குது. அது என்ன வினா எழுத்துக்கள்னா என்ன? வினா என்ன, இப்போ ஒரு பொருளை பார்த்து நம்ம எதாவது வினா கேட்குறோம்னா அது வினா எழுத்துக்கள். ஏன், எப்படி, எங்கு, யாருக்கு, இது மாதிரி வினா கேட்குறதெல்லாம் வினா எழுத்துக்கள். இந்த வினா எழுத்துக்கள் 5 வினா எழுத்துக்கள் இருக்கு. ஏ, யா, ஆ, ஓ, ஏ. இந்த 5 வினா எழுத்துக்களையும் நம்ம எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, அதுக்கு ஒரு SHORTCUT பாருங்க. எறும்பு யானை மேலே ஆற்று ஓரமாக ஏறிடுச்சு. எறும்பு யானை மேலே ஆற்று ஓரமாக ஏறிடுச்சு. ஏ மொதல் எழுத்து, எறும்புக்கு மொதல் எழுத்து ஏ. யானை அது பாருங்க ரெண்டாவது எழுத்து யா. ஆற்று மூணாவது எழுத்து ஆ. ஓரமா ஓ. ஏறிருச்சி ஏ. இந்த 5 எழுத்தும் வினா எழுத்துக்கள். வினா எழுத்துக்கள் 5 எழுத்துக்கள் இருக்கு. எறும்பு யானை மேலே ஆற்று ஓரமாக ஏறிடுச்சு. இதை ஒரு 2 டைம்ஸ் சொல்லி பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு இந்த சென்டென்ஸ் அப்படியே ஞாபகத்தில் நிற்கும், மறக்காது. இந்த வினா எழுத்துக்கள்னு சொல்கிறப்ப இப்போ சுற்று எழுத்துக்கள் வந்து 3 இருக்குது, ஆ, இ, உ. அது இதெல்லாம் நம்மளுக்கு குழப்பம் பார்க்குறப்ப. அதனால இதுக்கு வந்து இந்த SHORTCUT ஞாபகம் வச்சுக்கிட்டிங்கன்னா இந்த வினா எழுத்துக்கள் 5 நமக்கு மறக்காது. வினா எழுத்துக்கள்னாவே எறும்பு யானை மேலே ஆற்று ஓரமாக ஏறிடுச்சு, அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு வினா எழுத்துக்கள் 5. இந்த வினா மொழியின் முதலில் வருபவை வரும் எழுத்துக்கள்னு பார்த்தீங்கன்னா ஏ, யா, எங்கு, யாருக்கு, இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்தது மொழியின் இறுதியில் வரும் எழுத்துக்கள் அப்படின்னு பார்த்தா ஆ, ஓ அப்படி அந்த எழுத்துக்கள். இது வந்து பாருங்க, பேசலாமா, தெரியுமோ, பேசலாமா அப்படின்னா பேசலாமா, இது கடைசியில் இருக்கிற மாவை பாருங்க, இம்மு ப்ளஸ் ஆ. இந்த மாவை பிரிச்சா இம்மு ப்ளஸ் ஆ. இந்த ஆ தான் வந்து மொழியின் இறுதியில் வரும் எழுத்துக்கள், வினா எழுத்துக்கள். தெரியுமோ, தெரியுமோ, இந்த மோவை பாருங்க, இந்த மோவை பிரிச்சா இம்மு ப்ளஸ் ஓ, இந்த ஓங்கிறது வினா எழுத்து. அப்போ வந்து ஆ, ஓ இந்த 2 எழுத்துமே வந்து மொழியின் இறுதியில் வரும் வினா எழுத்துக்கள். ஏ, யா இந்த 2 எழுத்துக்கள் வந்து மொழியின் முதலில் வரும் வினா எழுத்துக்கள். இப்போ மீதி இருக்கிறது பாருங்க, 4 எழுத்து வந்துருச்சு. மொழியின் முதலில் 2 எழுத்துக்கள் வந்துருச்சு, மொழியின் இறுதியில் 2 எழுத்துக்கள் வந்துருச்சு. மீதி இருக்கிறது ஒரு எழுத்து ஏ. ஏன், நீதானே, இந்த வினா எழுத்து பார்த்தீங்கன்னா மொழியின் முதலிலும் வரும், இறுதியிலும் வரும். மொழியின் முதலிலும் இறுதியிலும் வரக்கூடிய வினா எழுத்து எது அப்படின்னு கூட கொஸ்டின்ல நம்ம கேட்கலாம். இதுக்கு ஆப்ஷனில் இந்த மூணு ஆப்ஷனுமே கொடுத்துருவாங்க. ஏ, யா, ஆ, ஓ, ஏ அப்படின்னு கொடுத்தாங்கன்னா நம்ம வந்து இந்த ஏ மறக்காமல் அடிக்கணும். ஏன் நீதானே. மொழியின் முதலில் வரும், மொழியின் முதலிலும் வரும் இறுதியிலும் வரக்கூடிய எழுத்து எதுன்னு கேட்டால் ஏ சொல்லணும். அடுத்தது பாருங்க, அகவினா புறவினா அப்படின்னு ரெண்டு வினா இருக்குது. இப்போ நம்ம சுட்டு எழுத்துக்களில் வந்து அகச்சுட்டு புறச்சுட்டுன்னு பார்த்தோம். அதே மாதிரியே வினா எழுத்துக்களில் வந்து அகவினா புறவினான்னு ரெண்டு வினா இருக்குது. அது என்ன அகவினா? அகவினான்னு பார்த்தோம்னா வினா எழுத்துக்கள் சொல்லின் அகத்தே இருந்தே வினா பொருளை தருமானால் அது அகவினா எனப்படும். வினா எழுத்துக்கள் அகத்தே, சொல்லின் அகத்தேனா சொல்லின் உள்ளே, ஒரு சொல்லின் உள்ளே வந்து வினா எழுத்துக்கள் இருந்து பொருளை தந்தால் அது வந்து அகவினா எனப்படும். அப்போ அந்த சொல்லை பிரித்தா அதுக்கு பொருள் கிடையாது. அந்த சொல்லை பிரித்து அந்த வினா எழுத்தை எடுத்துட்டா அந்த சொல்லுக்கு பொருள் இல்லை. அதான் வந்து அகவினா. இங்கே பாருங்க, எது, யார், ஏன். இந்த ஏன் வந்து ஏ பாருங்க, அந்த ஏங்கிற எழுத்து வந்து சொல்லின் முதலிலும் வரும் இறுதியிலும் வரும். ஏ, யா இதெல்லாம் வந்து சொல்லின் முதலில் வரக்கூடிய எழுத்துக்கள். இந்த ஏ, எது, யார், இந்த யா, இந்த ஏ இதெல்லாம் எடுத்துட்டோம்னா இப்போ இந்த எழுத்து எதுவும் பொருள் தருமா? பொருள் தராது. அப்போ இந்த வினா எழுத்துக்கள் சொல்லின் உள்ளே இருந்து பொருள் தந்தால் அது வந்து அகவினா எனப்படும். அடுத்தது புறவினா பாருங்க. வினா எழுத்துக்கள் சொல்லின் புறத்தே வந்து வினா பொருளை தருமானால் அது புறவினா எனப்படும். சொல்லின் புறத்தே, புறத்தேனா வெளியே, வினா எழுத்துக்களை வெளியே எடுத்துட்டாலும் அந்த சொற்கள் பொருள் தருமானால் அது வந்து புறவினா எனப்படும். இப்போ வந்து அவனா, வருவானோ, இதெல்லாம் இந்த எழுத்துல பாருங்க. இந்த அவனா, வருவானோ இந்த வார்த்தையில பார்த்தீங்கன்னா நா, இந்த நாவை பிரித்தோம்னா இன்னு ப்ளஸ் ஆ, வருவானோ, இன்னு ப்ளஸ் ஓ, நோ. இந்த ஓ, ஆ இதெல்லாம் வந்து வினா எழுத்துக்கள். இதெல்லாம் வந்து சொல்லில் இறுதியில் வரக்கூடிய வினா எழுத்துக்கள் புறவினாவில் வருது. இதான் வந்து வினா எழுத்துக்கள். வினா எழுத்துக்கள்னா அஞ்சுன்னு பார்த்தோம். வினா எழுத்துக்கள் அஞ்சு வகை இருக்குது. ஏ, யா, ஆ, ஓ, ஏ. இது வந்து மொழியின் முதலில் வரும் எழுத்துக்கள், இறுதியில் வரும் எழுத்துக்கள். முதலிலும் இறுதியிலும் வரும் எழுத்துக்கள் வந்து ஏ பார்த்தோம். இறுதியில் மட்டும் வர எழுத்துக்கள் ஆ, ஓ பார்த்தோம். முதலில் மட்டும் வர எழுத்துக்கள் ஏ, யான்னு பார்த்தோம். இதில் அகவினா பார்த்தோம், புறவினா பார்த்தோம். Thank you guys, thank you for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். புதுசாக வரவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you to all.